முத்து, தாகமா இருக்குப்பா, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாப்பா. முத்து, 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 காத்துறப்பா முத்து, காத்துறப்பா முத்து, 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 காத்துற முத்து.
அண்ணா, அண்ணா, என்னாச்சுண்ணா?
தம்பி வினோத், முத்து உள்ளவே கதவு சாத்திட்டான். ஃபீஸ் கட்டல ஏதாச்சும் பண்ணிக்க போற, எப்படியாச்சும் காப்பாத்துப்பா.
முத்து, முத்து, அண்ணன் வந்துரு, கவுத்துறடா. டேய் கவுத்துறடா. அண்ணா, தள்ளி போகணும். அண்ணா கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாங்க. டேய் பைத்தியக்காரன், ஏன்டா இப்படி பண்ண?
ஐயா, ஃபீஸ் கட்டலைன்னு பையனை காலேஜை விட்டு நிப்பாட்டிங்களா? தயவு செஞ்சு ஐயா பையனை காலேஜில் சேர்த்துக்குங்கய்யா. தண்ணி பிரச்சனை ஐயா, விவசாயம் சரியா நடக்கலையா. எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, எப்படியாவது ஃபீஸை கட்டிடுறியா. ஐயா பையனை காலேஜில் சேர்த்துக்குங்க.
சொல்லுங்க சார்.
டீ எடுத்துட்டு வா.
எத்தனை டீ சார்?
ஒரு டீ மட்டும் கொண்டாப்பா.
Okay sir.
நீ ஃபீஸ் கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. நீ ஃபீஸ் கட்டின பிறகு தான் சேர்த்துக்க முடியும்.
ஐயா, ஃபீஸ் கட்டுற வரைக்கும் பையன் வீட்டில் இருப்பாயா. உள்ள படிப்பு கெட்டு போயிறியா.
உன் பிள்ளைய வீட்டில் வச்சுக்கிறியோ இல்லை மாடு மேய்க்க அனுப்புறியோ உன் இஷ்டம். ஃபீஸ் கட்டினா தான் நான் சேர்த்துப்பேன்.
ஐயா, கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க ஐயா.
நான் உனக்கு இறக்கம் காட்டினா நான் எப்படி வாழ்றது? இந்த காலேஜ் எப்படி ஓட்டுறது?
சார் சார் சார், வெளியே ப்ரொஃபஸருங்க போனஸ் கேட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க சார்.
இந்த ப்ரொஃபஸருங்களுக்கு வேற வேலையே இல்லையா? ஆ ஸ்ட்ரைக் பண்றாங்க.
ஐயா ஐயா ஐயா.
யோ, என்னையா இது? காலவடியா?
என் பையனை காலேஜில் சேர்த்துக்கியா.
யோ, காலவடியா?
நிலத்தை வித்தாச்சு எப்படியாச்சும் பணத்தை கட்டிடுறையா.
காலவடியா? காலவடியா?
கொஞ்சம் கருணை காட்டுங்கய்யா.
யோ பியூன், இவங்களை வெளில அனுப்பியா?
நிலத்தை வித்தாச்சு வந்து கட்டிடுறையா. டேய் முத்து, அதான் ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னலடா, ஏன்டா அப்படி பண்ண?
விண்ணே, எனக்கு ஃபீஸ் கட்ட முடியாம எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாருண்ணே. அதுக்காக அத்தவங்க காலெல்லாம் போய் வீடாருண்ணே. எனக்கு படிச்சு முன்னேறணும்னு ஆசைண்ணே, அது நடக்காதுண்ணே. நான் சாக போறேன். விண்ணே, பா விடுப்பா.
உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இருக்கா?
டேய் முத்து, நீ படிக்கணும், அவ்வளோதானே? நான் பார்த்துக்கிறேன்டா.
ஓகே ஃபாதர், நீங்கள் அப்புறமா செக் பண்ணுங்க.
நான் பிறகு பார்க்குறேன்.
Thanks, Father.
Father வணக்கம் ஃபாதர்.
வாங்க வினோத்.
ஃபாதர், நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல நடராஜ்னு ஒருத்தர் பத்தி.
நேற்று நீங்கள் ஃபோனில் சொல்லியிருந்தீங்களே, அந்த நடராஜ் இவர் தானா?
ஆமாம் ஃபாதர்.
வாங்க நடராஜ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஃபாதர்.
வினோத் உங்களை பற்றி எல்லாம் சொன்னார். உங்கள் பையனை நம்ம காலேஜில் சேர்த்துக்கலாம். அவன் படிப்பு பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். அவன் படிப்புக்கு நான் கேரண்டி.
ஃபீஸ் கட்டுறதுக்கு தான் பணம் இல்லை ஃபாதர்.
ஃபீஸை பற்றி ஒரி பண்ணாதீங்க. முத்து நல்லா படித்தா போதும். என்ன முத்து, நல்லா படிப்பியா?
நல்லா படிப்போம் ஃபாதர்.
ஃபாதர், நான் நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டேன் ஃபாதர்.
Very good Muthu.
Father, அது மட்டும் இல்லை ஃபாதர், நம்ம காலேஜில் அந்த கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி எனக்கு 50,000 ரூபா சேலரியில் ஒரு நல்ல வேலை கிடச்சிது ஃபாதர்.
Congratulation Muthu.
Thanks father.
நீ நினைச்ச மாதிரியே நல்லா படிச்சு நல்ல வேலையை வாங்கிட்ட. உனக்கு சந்தோஷம் தானே?
படித்தது என்னமோ இவன் தான், ஆனால் படிக்க வச்சது நீங்கள் தான் ஃபாதர். உங்களை மாதிரி அன்பும் இரக்கமும் உள்ளவங்க இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி ஏழைங்களால் படிக்க முடியுது. ரொம்ப நன்றி ஃபாதர்.
ஃபாதர், எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
<laughs> எதுவாக இருந்தாலும் தயங்காம கேளு முத்து.
நம்ம ஆசிரமத்தில் புதுசாக ஒருத்தர் சேர்த்துருக்காங்களே, அவர் நான் தத்தெடுத்துக்கலாமா ஃபாதர்?
யாரு நம்ம இதில் ரீசெண்டாக ஜாயின் பண்ணது? அந்த பிரின்ஸ்பாலாக இருந்த ரகுராம் சாரா?
ஆமாம் ஃபாதர், அவர் தான். நான் இதுக்கு முன்னாடி அவரோட காலேஜில் தான் படித்தேன்.
பாவம்பா, ஸ்ட்ரோக்கில் அவர் கை கால் விளங்காமல் போனதுனால பெத்த பிள்ளைங்களே ஆசிரமத்தில் அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க. நீ அவரை தத்தெடுக்கிறது நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கு. உன்ன மாதிரி ஒவ்வொரு இளைஞனும் நினைச்சா நாட்டில் அனாதை இல்லங்களே இருக்காது.